ஆறு கிலோ மிக்ஸ் ஆகி ஜெனி வேலையில் ஒன்று கர உண்மையாக நல்லா இருக்கும். முழிய பாருங்க. என்ன பிஹெச்ஏ வந்தா அஞ்சு கடை நீட்டாக இருக்கும்.
இங்க உடனே பிஏகே வந்துடும்.
நான்
இதுல எனக்கு பிடிச்ச கரும்பு ஜூஸ் இருக்குன்னு போட்டிருந்தவ.
ஐயாயிரத்தி இருநூறுவா ஒரு கிலோ. பண்டத்தரிப்புல இந்த வாரம் மண்டேக்கு அந்த அளவுக்கு இங்கே விசேஷம் மண்டபடியே தானே வாரம்.
ஓ அதான்
தனி மிளகாய் தூள்.
கிலோ ஆயிரத்தி தொண்ணூறு வேப்பம்பு வடகம்.
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம்.
நானும் கூட கேஜி.
நான் உங்கள் சக்தி. இது எஸ்கே தமிழ் வேர்ல்ட். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு பார்சல் ஒன்று தான். பார்சல் எங்களுக்கு வேற இல்லை, பார்சல் அனுப்ப போகிறோம். கண்ணகாலமாக ஒரு ஆள் எங்களை எடுத்து கொஞ்சம் பொருட்கள் வேண்டி அனுப்புங்க அனுப்புங்கன்னு கேட்டோன்னு. நாங்களும் பல பல தடைகள் வந்து பல பல இதுகள் வந்து இப்போ தான் இன்றைக்கு தான் நேரம் சரி வந்திருக்கு. நேற்றும் போக வலிக்கிட்டு போகல. காரணம் என்னன்னு சொன்னால் வெயில்.
வெயில்
பா வெளியில எட்டி பார்க்க முடியாத கிடக்கு மட்டன வெயில். நேற்று பின்னேரம் போக வலிக்கிறாங்க.
இப்பயும் அப்படித்தான்.
பின்னேரம் போனால் இதை வச்சுருங்க கேட்டியா, பின்னேரம் போனால் டைம் காணாது. ஏன்னா நிறைய சாமான் பண்ணணும், நிறைய பொருட்கள் பண்ணணும். பின்னேரம் போனால் வெயில் தாள விட்டு போனால் டைம் காணாது. காலமாக போவோம்னு பார்த்தா காலமாக ஒன்பது மணி தான் கடையிலே திறப்பினோம். கேஜியா எனக்கு ஒரு ஐடியா வந்துட்டாங்க இப்போ திடீரெண்டு.
அது அப்புறம் வெயில் வந்துடும் மத்தியம்.
இப்போ இந்த வெயில் காலம் முடியும் மட்டும் ஏன் விடிய ஏழு மணிக்கு கடைகள் எல்லாம் திறக்கக்கூடாது?
அப்படி செய்யலாம் தானே. ஏனண்டா சரியான வெயில் இந்த தடவை.
ஐயோ வெயிலுக்கு நட கையை பாருங்க, வேர்த்தோடுது பாருங்க.
முப்பத்தி ஓ எனக்கே இப்ப போறேன்னு அப்படி வருவேன்னு தெரியும்.
அவ் அவ்வளோ வெயில். கேஜியாட போகவுமே நான் பயமாக கிடக்கு.
நான் போறேன்னு தான் இருந்தேனா.
ஆட்டோ ஆட்டோ வந்தபடியாக ஓரளவு பரவாயில்லை, சமாளித்து கொண்டு போய் வரலாம். ஆனால் நினைக்க நினைக்க இந்த வெயில் நினைக்க தலை சுத்துது.
இங்க பாருங்க, வெயிலுக்கு தேவையான தண்ணி குடியெல்லாம் கொண்டு போ.
இந்த வெயிலுக்கே ரிஸ்க் எடுத்து போய் வேண்டி கொடுக்க வேணும் என்றாவேல் நம்பி எங்களை கேட்டவ. அதால் நான்
அதோட சக்தி தனியா வேண்ட மாட்டார். நானும் போவேன் என் நிலைமை. அதால
தயவு செய்து இந்த வீடியோ யாராவது பார்த்தோம்னா கடை முதலாளி மறுபடியும் ஏழு மணிக்கு கடையை துறவுங்க. ப பன்னெண்டு மணி சாரி பதினோரு மணிக்கு பூட்டி போட்டு பிறகு ஒரு மூன்று மணி துறவுங்க.
நீங்க சொன்னா உடனே
இந்த வெயில் எங்களுக்கு வேண்டாம்.
ஆமா
இன்னைக்கு இதில் நின்று கதைக்க கலையாக கிடக்கு. ஏன்னா வேற இடத்துல தான் நாங்கள் இன்ட்ரோ கொடுக்குறோம். நாங்கள் இந்த இடத்துல தான் கொஞ்சம் நிழலாக கிடக்கு.
இந்த வெயிலால
வெயில் நிழலில் கொஞ்சம் நிழலாக கிடக்கு, அதால் இன்ட்ரோ கொடுக்குறோம். ஓகே, நாங்கள் எந்தெந்த கடையை போய் என்னென்ன சாமான் வேண்ட போகிறோம், அதாவது இது வேண்ட சாமான் முழுக்க முக்கியமாக நிறைய சாமான் வேண்ட போகிறோம். எல்லாமே உங்களுக்கு தேவையான சாமான்களை பொருட்களாக இருக்கலாம். அந்த பொருட்கள் எந்தெந்த கடையில் போய் நல்ல பொருட்களாக வேண்டுறோம்ன்றதை பார்த்து கொண்டிருங்கோ.
என்னென்ன வேண்ட போறோம்ன்றத பாப்போம்.
எங்களுக்கே தெரியும் என்னென்ன நடக்க போகுதுண்டு.
வாங்க வீடியோ
பார்ப்போம் என்ன என்ன மாதிரி போய் வேண்டுறோம், எங்கே போய் வேண்டுறோம்னு சொல்லி.
பாருங்கோ. வெயில் என்ன மாதிரி வானத்துல இருந்து நெருப்பு கொட்டுது. என்ன சார்
தண்ணி ஒரு இப்போ முட்டை ஒரு அடிச்சு ஊற்றுனா அதில் பொரிஞ்சு விடும் அவ்வளோ.
பொட்டிஞ்சு கூடாது. தேத்தண்ணி ஆத்தோணும்டா சுடு தண்ணி
அதான்
இப்ப நாங்க முதலாவதா கோப்பாய்க்கு தான் போக போறோம்.
ஏன் கோபாக்கி
கோப்பாயில ஒரு தூள் விற்கிற மில் ஒன்று இருக்குது.
சார் உங்களுக்கு தெரியுமா இல்லை நாங்கள் போய் தேட வேணுமா?
எனக்கு தெரியாது, தேட வேணும்.
அப்ப தேட வேணும்.
நாங்க அட்ரஸ் தான், நாங்க சாமான் வேண்டுற அந்த அண்டி வந்து அட்ரஸ் தந்தவ எங்களுக்கு.
ஆ
அங்க போய் தனக்கு தூள் வேற சாமான்கள் கொஞ்சம் வேண்ட சொல்லி.
ஆ சரி சரி
அப்ப நாங்க முதல்ல அதை வேண்டிட்டு தான் டவுனுக்கு போய் மிச்ச சாமானை வேண்ட போறோம். இப்ப நாங்க அங்க போய் உங்களுக்கு காட்டுறோம், சரியோ?
சரி. எந்த இடம் வந்து
ஓ,
எங்க வந்து நிக்கிறீங்க சொல்லுங்க.
இப்ப நாங்க புத்தூருக்கு வந்து நிக்கிறோம்.
புத்து ஜாமரத்தை கண்டுட்டு ஜாம்பரம் முழுக்க பிடிங்கி சாப்பிட்டு கொண்டு இது ஜாம்பல வருத்தமா?
அதுல கணக்கா கிடக்கு சாக்கி.
சொல்லுங்க, என்னத்தை வந்து நிக்கிறீங்க?
இப்ப நாங்க புத்தூருக்கு முக்கியமான சாமான்கள் கொஞ்சம் கூட சாமான் இங்க தான் வேண்ட போறோம்.
ஏ ஆ
இங்க விஸ்வ அரைக்கு மாலை ஒன்று இருக்குது, மில் உண்டு,
ஆ புத்தூர். இந்த இதுக்கு பேர் என்ன? புத்தூர்.
சிவன் கோயில் அடி வீதி.
ஆ புத்தூர் சிவன் கோயில் அடி வீதி,
வெயிலுக்கு நிக்கலாம இருக்கு, வாங்க.
புத்தூர் மேற்கு. என்ன இங்க வா. ஆ புத்தூர் மேற்கு சிவன் கோயில் அடி வீதியில நிக்கிறீங்க.
ஓ ஓ விஸ்வ அரைக்கு மாலைக்கு வந்திருக்கிறோம். இங்க தான் நாங்க என்னென்ன வேணும் இங்க லிஸ்ட் எழுதி வச்சிருக்கிறோம்.
ஆ
மிளகாய் தூள், கறித்தூள், தனி மிளகாய் தூள், வெட்டுத்தூள், கோப்பித்தூள் எல்லாம் இங்க தான் பண்ண போறோம்.
இதெல்லாம் நீங்களா வந்தீங்கல்ல, அவையல் சொல்லி விட்டவங்க.
அவ சொன்னவ இப்படி ஒரு இது இருக்குதாமண்டு. இவ என்ன பிரான்ச்சே மூன்று இடத்துல இருக்குது.
ஆ
அது நாங்க வந்தது புத்தூருக்கு.
ஆ
இங்க தானாம் சாமான் எல்லாம் வேண்டலாம்.
ஆ
அதால நாங்க இங்க வந்து நாங்கள்
சரி ஓகே, வாங்க போய் பார்ப்போம் கடை எப்படி இருக்குன்னு. இது ஒரு மில், ஒரு இது ஒரு மில் தான். மில்லில் அவ்வளோ ஐட்டங்கள் இருக்குது. மில்லில் இருக்கிற ஐட்டங்களை பாருங்க.
கோப்பித்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் இருக்குது. இது யாழ்ப்பாண மிளகாய் தூள், கறி மிளகாய்,
மிளகாய்த்தூள், யாழ்ப்பாண கறி மிளகாய்த்தூள், யாழ்ப்பாண
வெட்டுத்தூள், கடலமா,
சம்பல் சம்பல் தூள், கடலை மா,
இங்க சத்து மாவும் இருக்குது.
எல்லாமே இங்கே இவியலே அரைச்சு பேக் பண்ணி விற்கணுமா?
அதாலதான் அவ எங்க போய் வேண்ட சொன்னவ. நாங்க இனி வேண்டுவோம்.
கொப்பரை கொண்டு வந்தோம். என்ன வாங்கிக்க?
தனி மிளகாய்த்தூள் எத்தனை இது எவ்வளோ உண்டு?
ஓ,
கால் கிலோ பேக்கெட்டா?
இது கால் கிலோ பேக்கெட்டு.
எங்களுக்கான பார்சல்லாம் இப்போ இந்த எடுத்துகிட்டு போகணும். இந்த மில் நாங்கள் இப்போ சாமான் எடுக்க வந்த மில் இந்த மில் தான். அண்ணன் எங்களை பேக் பண்ணி கொண்டு இருக்கிறார். மொத்தம் எத்தனை கிலோ சாமான் எடுக்கிறீங்க? மொத்தம் டீச்சர் இருக்கிறா, இவ இருந்து கணக்குகள் பார்த்து
மொத்தம் கணக்கு எடுக்கிறோம்.
கண மொத்தம் கணக்கு எடுக்கிறீங்க.
பதினஞ்சு இருபது இருபத்தி மூணு கிட்ட எடுக்கும்.
இருபத்தி மூணு கிலோவோ? இருபத்தி மூணு கிலோவோ?
தூள் மட்டும் பத்து கிலோ.
ஆ
இன்னும் அஞ்சு கிலோ தூள் வேண்டணும்.
ஆ
அது இங்கே இல்லை, வேற தூள்.
ஆ சரி சரி
மற்றது அஞ்சு ரெண்டு ஏழு எட்டு ஒன்பது எப்படியும் ஒரு இருபது கிலோ கிட்ட இருக்கும்.
சரி. இருபது கிலோ சாமான் எடுத்து கொண்டிருக்கிறோம்.
கோப்பித்தூள் ஒரு கிலோ எவ்வளவு?
ஒரு கிலோ இது என்ன விலைக்கா?
கோபி ஒரு கிலோ.
ஐயாயிரத்தி இருநூறுவா ஒரு கிலோ. இது கட்டத்தோட
ம் சம்பல் தூள்னு சொல்றாரு.
சம்பத்து நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
எல்லாம் வாங்கிட்டோம். இனி
இங்கே சரியா உங்களோட சாமான் முழுக்க இங்கே சரியா?
ஓ இங்கே சொன்ன சாமான் எல்லாம் சரி.
எனி எனி டவுனு எனி டவுனுக்கு போகணும்.
இனி டவுனுக்கு போகும்.
சத்துமா, அதாவது அடைச்செடுக்கிற சாமான்கள் எல்லாம் இங்கே இருக்குது.
எல்லாம் இருக்கு.
வந்தால் பண்ணி கொள்ளலாம்.
ம் ஓகே
நாங்களும் ஒரு எங்களுக்கும் ஒரு யூடியூப்பை பார்த்துட்டு தான் ஒரு ஆள் சொல்லி வந்து வாங்க வாங்கிட்டு போகிறோம்.
சரி. என்ன
இங்கே பாருங்க, இது தனி மிளகாத்தூள்.
ம் கோப்பி.
பெரிய ஃபேக்ட்ரி வச்சு தான் செய்கிறீங்களா?
ஓ, சும்மா ஆக பெருசாக ஒரு அளவை, இன்னும் பெருசாக வளர இல்லை, ஒரு அளவாக தான்.
நல்ல பெரிய ஃபேக்ட்ரி. ஆ பேக்கிங்கள் எல்லாம் போட்டு நல்லா நீட்டாக இருக்குது பார்க்க.
காலை போ இங்கே இங்கே கட்டடம் போடுறோம். இங்கே நிற்போம்.
அங்கால செய் கட்டுறீங்க, அங்கால ஒரு பெரிய கட்டுறம் போடுறீங்க, இன்னும்
ஆ
பேக்கிங் கடை
பெருசாக வளர. ஏன்னா நல்ல ஏன்னா நாங்கள் இவ்வளோ சொல்லி பண்டத்தெருப்புல இருந்து வாரோம் மண்டேக்கு அந்த அளவுக்கு இங்கே விசேஷம் பண்ணுறபடியே தானே வாரோம்.
ஓ அதான்.
பேக்கிங் கடை இங்கே இதெல்லாம் செய்கிறோம். இங்கே நிற்பேன்.
ஆ
சரி
இது எங்கட தான் என்ன இது இந்த இந்த
ஓ,
ஓகே
பார்சல் ஒரு பார்சல் எங்கட இங்கே அடுத்த பார்சல் அடிக்க போகிறோம்.
ஓகே.
எடுத்துட்டு இந்த என்ன பேர் இந்த கடையோட பேர்?
விஸ்வாமி.
விஸ்வாமில்.
ஓகே.
விஸ்வாமில் புத்தூரில் சிவன் கோயில் வீதி, புத்தூர் மேற்கு சிவன் கோயில் வீதி.
சிவன் கோயில் அருகில். ஓகே.
ஓகே, அடுத்ததான் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வேணுன சாமான் அனைத்தும், அதாவது இந்த மில்லில் வேணுன சாமான் பாருங்க, இதெல்லாம் டோட்டல் முப்பத்தி நாலாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு வேண்டி இருக்கிறோம்.
அப்படியே இந்த ரோட்டால போய் கொண்டிருக்கேக்கல, இதுல எனக்கு பிடிச்ச கரும்பு ஜூஸ் இருக்குன்னு போட்டிருந்தவ. அதான் நாங்க வந்த நாங்கள் குடிக்கிறதுக்கு.
இருநூற்றி ஐம்பதா? எவ்வளோ காலமாக என்ன வச்சிருக்கீங்க கடை?
இருநூற்றம்
இதுல இப்போ ஒரு மாசம் ஆகுது.
ஓ
நாங்கள் தொடங்கி மூணு மாசத்துக்கு ஆகுது. ஆடியோ ரோட்ல இருந்தது.
ஆ ஆடியபாதம் ரோட்ல வச்சிருந்தவராம் மூன்று மாதம்.
எங்க எந்த ரோட்டா? ஆ
ஆனா நாங்க யோசிச்சு நாங்க இன்னும் இலங்கையில கரும்பு ஜூஸ் வரல, இந்தியாவில தான் இருக்குது, நாங்க போட வழியில கரும்பு ஜூஸ் கடை உண்டு. இப்ப நிறைய இடத்த வந்து இதுலயே ரெண்டு இருக்கு, அதுலயே ஒன்று இருக்கு.
ஆஹா,
நான் பார்த்துட்டு வந்தேன்.
அதெல்லாம் அப்புறம்
கரும்புகள் எங்க என்ன இருக்கு? இங்க விளையிறா இல்லை தானே?
இங்க விளையாடாத இருக்கு இருக்கு.
இல்லை ஆ இது கிளப் எங்க இருக்கிறது? ஆ மட்டக்களப்புல இருந்தா கரும்பு எடுத்தவங்க.
நான் எப்ப கடைசியா குடிச்சேன்? நான் இந்தியாவில்.
எப்ப இந்தியாவில அதான் அவ்வளவு தூரம் இழுத்தோண்டு போய் இழுத்தோண்டு வாரீங்க. இங்கெல்லாம் கடு நீட்டா செய்யணும். வேணாம் இந்தியாவில அந்த புழுதிக்கையும் வச்சு செய்து கொண்டு இருப்பாங்க.
இங்க உடனே பிஹெச்ஏ வந்துடும்.
பிஹெச்ஏ வந்தா இங்கே கடு நீட்டா இருக்கும். நான் இப்படி எத்தனை கரும்பு போட்டா ஜூஸ் தரும்? ஒரு கப் ஜூஸ் தரும்.
சின்ன கருமண்டா அப்படியும் ஒரு ரெண்டு நாளைக்கு போட்டா வந்துடும். ஒரு கால்
ரெண்டு தடி ஓடணும். ஆ இந்தியாவில இதுக்கா புதினா மற்றது தேசிக்காய் அதெல்லாம் இப்ப இந்தியா வச்சு அப்படி செய்யற நீங்க தேசிக்காய் ஓடுறது என்ன?
ஏன் ஆயிட்டுமா ஏசி இங்கேயும் ஆயிட்டுமா?
ஆ இந்தியா கரும்பு ஜூஸ் இயற்கை, ஒன்றுமே இதுல செயற்கையா கலக்கலன்னா உண்மையா ஒரு சத்தான சாமான், உடம்புக்கு நல்ல நல்ல வாசம் வருதுண்ணா. அண்ணன் கடையில தான் நாங்கள் இப்போ இந்த கரும்பு ஜூஸ் குடிக்க போகிறோம். உண்மையாகவே கரும்பு ஜூஸ் பிளான் நாங்கள் பெருசாக போட்டுனாங்க. கரும்பு இங்கே எடுக்கல அதை என்று சொல்லி நிப்பாட்டினாங்க கரும்பு ஜூஸ் பிளான். ஆனால் எல்லாம் இப்போ எல்லாம் நிறைய இடத்த வந்துட்டு யாழ்ப்பாணத்துக்கு கரும்பு ஜூஸ் கடை. குடிச்சு பாருங்க கேஜி எடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸ்டோ ஒன்று தானே, நீங்கள் அதை நான் எடுக்கிறேன், நீங்கள் அதை குடிங்க. ஒன்றை மட்டும் குடிங்க, நீங்கள் ரெண்டும் குடிக்க வேண்டாம். அங்கால ஜெனி வேலையில் ஒன்று கர உண்மையாக நல்லா இருக்கும். முழிய பாருங்க என்ன ஆ நல்லா இருக்கும்.
ஊர்ல
ஆ அப்போ இருநூற்றம்பது ரூபா யோசிக்க இருநூற்றம்பது ரூபா பெருசோ கரும்பு ஜூஸ் பெருசா கிடக்கு.
கரும்பு ஜூஸ் தான் என்ன பெருசு.
ஆ
சியர்ஸ் பண்ணுவோம், சியர்ஸ். என்ன
உண்மையா அந்த மாதிரி தான் இருக்கு. நல்ல உண்மையாக வேறு லெவலில் இருக்கு. இப்போ நாங்கள் மிக்சர் பவுடர் ஐட்டங்கள் வேண்ட சொல்லி இருந்துச்சுன்னா அப்போ அது வாங்குறதுக்காக எபிரோன் வந்திருக்கோம். திருநெல்வேலியில் இருக்க எபிரோனும் வந்திருக்கோம். சரியா எபிரோன் சொல்லுங்க, ரெண்டே தானே நீங்கள் வாரீங்க?
பெரிய கடை என்ன? ஓ,
சரி இருக்கும். இங்கே தான் கொஞ்சம் நல்ல மிக்சர்கள் இருக்கு. இங்கே தான் இல்லை, இங்கேயும் இருக்கு நல்ல மிக்சர். எல்லாம் நான் சொன்னேன் தானே எவ்வளோ ஐட்டங்கள் இருக்குன்னு பாருங்க. பிஸ்கட் பருப்பு, என்ன எள்ளுருண்டை, கச்சா அல்வா, லட்டு,
இது இது பாதாம் லட்டாம்.
ஆ
இது கச்சான் போட்ட லட்டு. இது நெய் லட்டு. இது பொரிமா
லட் லட்டிலே எவ்வளோ விதங்கள் இருக்கு.
சுதல் மஸ்கெட் எல்லாம்.
இது போடணும்.
கேஜியாக்கு வாயை காட்டுங்க.
நானும் வேண்ட போறேன்.
இல்லை வே ஊறுது ஒன்று பார்க்குறான், எனக்கு ஊறுது. இங்கெல்லாம் உரைப்பு ஐட்டங்கள், ரோல்ஸ் வடையெல்லாம் இருக்குது, டீ எல்லாம் இருக்குது, போட்டு இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி எல்லாம் செட்டப் இருக்குது. உண்மையாக பார்க்க பார்க்க வாய் ஊறுது அப்படி. இங்கால இருக்கு பாருங்க. எனக்கு தெரிஞ்ச இப்போ இலங்கையில் நம்பர் ஒன் மிக்சர் கம்பெனி என்றா எபிரோன்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த ஓ வடையெல்லாம் இருக்கு. பருத்தித்துறை வடை,
சக்தி இப்ப சாமான் பண்ணி கொண்டிருக்கிறார். என்ன
முறுக்கு இது ஆறு கிலோ மிக்சர், இனி முறுக்கு, மற்றது மஞ்சள் கடலை.
மிக்சர்?
வரத்தை வச்சா முருகண்டியில் பண்ணது போய் அதுதான் நல்லது.
அதுக்கு என்ன முருகண்டி போறது? சக்தி வேண்டி கொண்டு வாரார். பெரிய மூட்டை தானோ. களைச்சிட்டீங்களா?
பதினாலாயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபா பில்லு.
ஆ
ஓகே, இப்படி இங்க உள்ளுக்கு ஒரு தீய மனுஷன் வேண்டி தந்திருக்கான்.
சரி தாங்க.
நான் உங்களோட கஷ்டப்பட்டு வாரேன். எனக்கு என்ன பழக்கம். அடுத்ததா நீ எங்க?
இனி புக் ஷாப் போறோம்.
ஆ சரி,
நாங்கள் பூபாலசிங்கம் புக் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். இது வந்து எல்லாருக்குமே தெரியும், டவுன்ல இருக்குது. ஒரு மியூசிக் புத்தகம் வாங்குறதுக்காக வந்திருக்கிறோம். பைட்ஸும் முறுக்கும் கச்சானு நாங்கள் இன்னும் வேண்டியில, அதுக்காக இந்த கடைக்கு வந்திருக்கிறோம். ஸ்ரீராமன் சொல்லி பூபாலசிங்கம் புக் ஷாப்புக்கு பக்கத்துல.
இது நல்ல இது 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 மன்னார், இது பருத்தித்துறை.
இது மண் அறபருத்துறை. ஆ பருத்துறா.
பருத்தித்துறை சின்னதாக தான் வரும்.
ஆ இது நாங்க காய விடுவோமா இல்ல?
மற்ற பெருசாக இருக்குதுடா. நீங்கள் இதை காய விடணும். இது இந்த தன்மையெல்லாம் இருக்கு.
ஆ அது சரி வரும்.
சரி, இப்போ மன்னார் நல்லவா பருத்துறை நல்லவா?
ரெண்டும் நல்ல தான்.
ஆ ஆ
இது கொஞ்சம் பெரிய சைஸ், இது கொஞ்சம் சின்ன, அதுதான் வித்தியாசம். சில பேர் என்ன பொறிக்கிறதுக்கு லெவலுக்கு தான் இது எடுப்பாங்க.
ஆ
சில கறி வைக்கிறதுக்குன்னா சில ஒவ்வொரு ஒரு உங்களுக்கு பெருசு விருப்பம், ஏன்னா சின்ன விருப்பம், ஒவ்வொரு ஒரு மாதிரி இருக்கும்.
விலை விலை ஆ விலையல் விலையல்
இது ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரும், இது மூவாயிரம் ரூபா வரும்.
ஆ அப்போ விலை கூடினோடையா இதான் ஸ்பெஷல் ஏதோ இருக்குது நினைக்கிறேன், எனக்கு தெரியல.
நல்ல பெஸ்ட்டாக.
அவ இதே எடுங்க.
எது எவ்வளோ வேணும்?
நெத்தலி ஒரு கிலோவா?
ஒரு கிலோ. இது எத்தனை கிலோ? ஒரு ஒன்றா? ஆ, ஒரு கிலோ சரி, அன்றைக்கு நான் வீடியோ போட்டபடியா எங்க போய் வேண்ட சொல்லி வந்தேன். க்ளீன் பண்ண நெத்தலியை பார்த்து இப்போ நீங்கள் இதில் ரெண்டு வெரைட்டி காட்டுறீங்க, அதான் நான் பிரச்சனையாக கிடக்கு.
ஆ
எது நல்ல மட்டும் தெரியல. நீங்கள்
இதெல்லாம்
அதே எடுங்க.
இது ஆ அதில் ஒரு கிலோ தான்.
இன்னொரு இன்னொரு கொஞ்சம் போட்டு தரதா?
ஆ கொஞ்சம் மட்டும் தாங்க. ஏன்டா பிள்ளைங்க கொண்டு போகிறதுக்கு அவையில பேக் பண்ணி தந்தா கொண்டு போகலாம் ஈஸியாக.
ஓகேண்ணா.
சரி, ஓகே. அடுத்த எங்கே போகிறோம்?
அடுத்தது தமிழ் மருந்து கடை.
இது ஓப்பன் போடணும்.
மார்க்கெட்டுக்கு
மார்க்கெட்ல அந்த கடை பூட்டிட்டுனா.
ஆ இல்லையாமா? என்ன இல்லை வேப்பம் பூ வரலாம்
ஆனா என்ன இதில் போடலாம்? ஆயிரத்தி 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 எண்ணூறு.
கிலோவா?
ஆயிரத்தெண்ணூறு
அரை கிலோ ஆயிரத்தி எண்ணூறு.
அரை கிலோ ஆயிரத்தெண்ணூறு வேப்பம்பு வடகம்.
எண்ணூறு வேண்ட போறீங்களா?
ஓ, ஒரு கிலோ.
ஒரு கிலோவா?
நாங்க இங்க நெத்தலியும் வேற என்ன பண்ணாங்க, வாழை வேப்பம்பு வடகம்
இது ஆயிரத்தி எண்ணூறு.
பால் சுரம் என்ன?
ஓ, பால் சார்.
வந்து ஞாபகம் இருக்கு உங்களுக்கு.
ஆ பாத்தியா, நான் என்ன தெரியும் பால் சுரம். இது கர்ப்பிணி தாய்மார்கள்
நாங்க பிறகு சாப்பிட்டோம்.
சாப்பிடும்.
சரி, ரெடி. இந்தாங்க காசை கொடுங்க.
எவ்வளோ பண்ண
ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறுலாம் போட்டு.
ஓகேயா?
கேஜி. அடுத்ததா ஆயுர்வேத மருந்து கடைக்கு போய் கொண்டிருக்கா. என்ன வேண்ட போறான்னு நமக்கு தெரியல. வீடியோ எடுங்கன்னு சொல்லி போட்டு போட்டா. குதிரவாளி அரிசி வேண்டணும் வேண்டவா? இங்கே அரிசி இருக்கும், அது அரிசி கடையில் அரிசி இருக்கும்.